ஒரு நாள் இப்படி உட்காந்துக்கிட்டே இருக்கேன், எனக்கு ஒரு கனவு வருது. ஏன் எல்லா இடத்துக்கும் போனேன், என்னை பார்க்க வரல, என்னை பார்க்க வரலன்னு சொல்லிட்டு நீங்க வரீங்க. என்னோட கனவுல என் புள்ள வரா, அவளை என் குழந்தையா தான் நான் சொல்லுவேன். அவ வந்து மாமா இங்க மட்டும் ஏன் வரல, நீ வா வா அப்படின்னு கூப்பிட்ட மாதிரி. இல்லடி நான் எங்க போனேன், எங்க ஆத்தால பார்க்க போனேன், நானும் தானே இங்க உட்காந்துருக்கேன், வரமாட்டேங்கிறேன்னு. சரி வரேன், அப்ப டைமிங் சொல்லுங்க. டைமிங்லாம் எனக்கு சொல்ல தெரியல, ஆனா நான் வருவேன் அப்படின்னு மட்டும் தான் சொன்னேன். ஆனா அன்னைக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு மழை. ஆனா என்னை வீட்லயே உட்கார விடல, என்னவோ ஒரு தள்ளுது என்ன, காஞ்சிபுரம் போ, காஞ்சிபுரம் போ, காஞ்சிபுரம் போன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. யாருன்னே தெரியல, அசரீரியா என்ன, எங்க போனாலும் சுத்தி சுத்தி. அப்ப நான் வந்து சடனா என்னோட இன்னொரு மகள் நந்தினிக்கு ஃபோன் பண்ணி வண்டி இருக்கா அப்படின்னு கேட்டேன். ஏம்மா மழை பயங்கரமா இருக்கு, தெரியல, போய் காமாட்சியை பார்க்கணும், இவ வேற ராஜி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா, என்னன்னே தெரியல, போயிடலாம் அப்படின்ட்டு போறோம். காஞ்சிபுரம்ல இருந்து அவ்வளோ மழை, காமாட்சி அம்மன் கோயில் வாசல்ல அப்படி காலை சும்மா வீட்டுல அப்படியே உட்காந்துட்டு அப்படியே கிளம்புறேன். ஒன்றும் பெருசா ப்ரிப்பேர் பண்ணல, எதுவும் பண்ணல, என்ன இவ்வளோ கூப்பிடுறாள் என்னன்னு தெரியலையேன்னு அப்படியே கிளம்புறேன். கரெக்டா காமாட்சி அம்மன் கோயில்ல கால் வைக்கிற மழை நிக்குது, மழை நிக்குது. உள்ள போய் காமாட்சி வந்து மனசார பாக்குறேன். அப்ப கூட எனக்கு போறோம் பார்த்தது, ஏன்னா உள்ள இந்த இதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு.